அறிவும் அறிவியலும் அமெரிக்காவிற்கு அழகு வாசனை திரவியங்கள் இலங்கைக்கு அழகு மலைகளும் குலுங்கும் பூக்களும் சுற்றுலா தலங்களும் சுவிட்சர்லாந்துக்கு அழகு பல இனம் பல குழு பல மதம் பல ஜாதி பல்வேறாக பிரிந்திருந்தாலும் இந்தியர்கள் என்று ஒரே உணர்வோடு வாழ்வதுதான் இந்தியாவிற்கு அழகு இந்த இந்தியாவிற்கு என்றே இருக்கக்கூடிய இந்த அழகை நாம் கட்டி காப்பதற்காக நாம் அனைவரும் கூடி நின்று இழுத்த தேர் தான் இந்த சுதந்திர போராட்டம் நாம் அனைவரும் கூடி நின்று எடுத்த இந்த சுதந்திர போராட்டத்தை ஒன்று கூடி கொண்டாடுவதில் மகிழ்ச்சி எப்பப்பா ஊறுபட்ட மொழி என் நம்பர் ஆஃப் லாங்குவேஜஸ் என் நம்பர் ஆஃப் காஸ்ட் என் நம்பர் ஆஃப் ரிலீஜியன் என் நம்பர் ஆஃப் ஐடென்டிட்டி என் நம்பர் ஆஃப் ஸ்டேட்ஸ் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறான் இவங்களை எல்லாம் ஒரே நேரம் வாய்ப்பு இல்லைன்னா ஒரு கிளாஸே எடுக்கிறார் அவங்களுக்கு அப்போது அங்கு ஒரு நான்கு ஐந்து பேர் அமர்ந்திருந்தார்கள் இளைஞர்கள் அந்த நான் இது ராமச்சந்திர குஹா தன்னுடைய புக்ல சொல்றார் அந்த நான்கு ஐந்து பேர் எழுந்திருத்து அவருடைய கருத்துக்கு கடும் ஆட்சேபணம் தெரிவித்தார்கள் ஆட்சேபித்து சொன்னார்கள் நாங்கள் பல இனம் பல மொழி பல மதம் பல குழு பல மாநிலம் பல பிராந்தியங்களாக பிரிந்திருந்தாலும் நாங்கள் இந்தியர்கள் என்பதை யாரும் மாற்ற முடியாது என்று சொன்னார் அப்படி சொன்னவர் தன்னை அப்படி சொன்னவர்கள் தங்களை இந்திய தேசிய காங்கிரஸ் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் என்று சொன்னார் may peace and blessings be upon all of us it gives me immense of pleasure to be here and be a special guest here and to deliver a speech in front of the people especially sharing the dais with some luminaries especially the chief imam of our masjid and the correspondent of the school our beloved respected honorable maulana maulavi khaja jamali hazrat it is a, simply it is a great occasion for me being honoured as a guest, especially sharing dais with him. And also, when I think that I am sharing the dais with one of the greatest social workers here in Riddles, where we can get free medical aid for all of us, especially I can see Muslims are there. Muslims are in, are in large numbers are, are there. Muslims could be found in large numbers getting medical help there from the kamarajar hospital that is giving free medical treatment for all of them especially i could find muslim members large in numbers so whenever my mother comes here for parents meeting when i was a student here whenever my mother because hasnat miss knows that and devi miss knows that I'm not sure whether she is here or not. Ah, uh, she's here. Asnat Miss knows that, and Devi Miss knows that, and also I can't be sure about other uh, teachers. Sita Miss is there, yes, <laughs> and she knows that, and uh, <laughs> they know it very clearly. Whenever my mother comes here, my father usually he avoids parents' meeting. எப்போதெல்லாம் என்னுடைய தாய் இந்த இந்த இடத்திற்கு பள்ளி பள்ளியிலே பேரண்ட்ஸ் வராங்களோ அப்போதெல்லாம் நான் நான் ஐ என்ஷோர்ட் தட் உறுதி செய்திருக்கிறேன் எப்போ கன்ஃபார்மாக தெரியும் அவங்க அழுதுகிட்டே தான் போவாங்க அவ்வளவு கொடூரமான சேட்டைகளை எல்லாம் செய்தால் கூட

உங்கள் வயதுகளில் இருக்கும்போது வேறுபாடுகள் இல்லாமல் இந்த மேடையில வந்து நாம் கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக கூட இருக்கலாம் தாராளமா ஷேர் பண்ணுவாங்க நாம் கடுமையாக கருத்து முரண் கொள்ளக்கூடிய ஒரு கருத்து உள்ளவரா இருப்பார் அவருக்கும் இது சுதந்திர தினம் தான் இந்தியர் என்று பெருமைப்படக்கூடிய அனைவருக்கும் இது சுதந்திர தினம் இந்தியாவுடைய சுதந்திர தினம் ஏன் பெருமை அடைய வேண்டும் என்றால் இந்தியாவுக்கான சுதந்திர தினம் வந்து ஒய் இட் டிசர்வ் ஸ்பெஷல் சிக்னிபிகன்ஸ் அப்படின்னு சொன்னான் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு மட்டும் தனி சிறப்பு ஏன் அப்படின்னு சொன்னா நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் அதுவும் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக இதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் இது ரெண்டு கருத்து இருக்கு ராமச்சந்திர குஹா தன்னுடைய புத்தகத்தில் இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறார் இந்தியா ஆப்டர் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு அப்படி எழுதும்போது போது அதுல சொல்கிறார் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னால் இப்படி ஒரு கேதரிங்ல வந்து இந்தியாவுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் ஆட்சிமை பணிக்காக வரக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பாடம் நடத்திட்டு இருக்கார் ஆங்கிலேயர்களுக்கு அங்க நம்ம நம்ம நாட்டுக்காரங்களும் இருக்காங்க அந்த ஆங்கிலேயர்களுக்கு பாடம் நடத்தும் போது அவர் சொல்கிறார் ஒரே மொழி ஆங்கிலம் பேசுவதனால் தெர் இஸ் அ ஹை பாசிபிலிட்டி ஆஃப் கெட்டிங் யுனைடெட் அஸ் அ சிங்கிள் கண்ட்ரி ஃபார் தெம் ஆஸ் தேர் ஸ்பீக்கிங் இங்கிலீஷ் அஸ் அ கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் ஒரே மொழியை பேசுவதனால் இங்கிலீஷ பேசுற ஒரே மொழியை பேசுறதுனால ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் ஒன்னா சேர்ந்து ஒரே நாடாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் அவர் கிளாஸ் எடுக்கிறார் ஆங்கிலேயர்களுக்கு கிளாஸ் எடுக்கிறார் அங்க இந்தியர்களும் இருக்கிறாங்க ஆனால் எப்பா ஊறுபட்ட மொழி இங்க இருந்து நம்மளே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டிட்டோம்னா என்ன மொழி இங்கே ஐம்பது கிலோமீட்டர் தாண்டிட்டோம்னா தெலுங்கு ஏன்னு தெரியுமா இப்ப நீங்க வீட்டுக்கு போவீங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனோடனே இப்ப உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க ஏன்ப்பா இண்டிபெண்டென்ஸ் டேல பண்ண ஆமா டக்கு டக்குன்னு கொடியேத்தினாங்க சாக்லேட் கொடுத்தாங்க ஒருத்தர் வந்து பேசுனாரு என்ன பேசினார் என்னமோன்னு பேசுனாரு அப்படின்னு நாயர் கூட அதனால தான் ஒரு கொஷின் கேட்டேன் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான்னா தெலுங்கு அப்படியே நம்ம இந்த சைடா போய் ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தான்னா கன்னடம் அப்பா அவர் சொல்றார் எப்பப்பா ஊறுபட்ட மொழி என்ன மெர் ஆஃப் லாங்குவேஜஸ் என்ன நம்பர் ஆஃப் கேஸ்ட் என்ன நம்பர் ஆஃப் ரிலீஜியன் என்ன நம்பர் ஆஃப் ஐடென்டிட்டி என்ன நம்பர் ஆஃப் ஸ்டேட்ஸ் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறான் இவங்களை எல்லாம் ஒரே நேரம் ஆகிற வாய்ப்பு இல்லைன்னு அவர் கிளாஸே எடுக்கிறார் அவங்களுக்கு அப்போது அங்கு ஒரு நான்கு ஐந்து பேர் அமர்ந்திருந்தார்கள் இளைஞர்கள் அந்த நான் இது ராமச்சந்திர குஹா தன்னுடைய புக்ல சொல்றார் அந்த நான்கு ஐந்து பேர் எழுந்திருத்து அவருடைய கருத்துக்கு கடும் ஆட்சேபனம் தெரிவித்தார்கள் ஆட்சேபித்து சொன்னார்கள் நாங்கள் பல இனம் பல மொழி பல மதம் பல குழு பல மாநிலம் பல பிராந்தியங்களாக பிரிந்திருந்தாலும் நாங்கள் இந்தியர்கள் என்பதை யாரும் மாற்ற முடியாது என்று சொன்னார் அப்படி சொன்னவர் சொன்னவர்கள் தங்களை இந்திய தேசிய காங்கிரஸ் என்று சொன்னார் சுதந்திரத்திற்காக பாடுபட்டதில் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் என்கின்ற அடிப்படையிலும் இந்தியாவினுடைய தனித்தன்மையை கட்டிக்காத்தமைக்காகவும் இன்றைக்கு பார்க்கிறோம் ஒரு மைனாரிட்டி ரன் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் இங்கு சமத்துவத்தை பார்க்கிறோம் சமூக நீதியை பார்க்கிறோம் சம உரிமையை பார்க்கிறோம் சமநீதியை பார்க்கிறோம் அதுதான் இந்த சுதந்திர தினம் நமக்கு கொடுத்த சிறப்பு இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக மகாத்மா காந்தியடிகளும் அடிகளும் நேதாஜி சுபாசந்திர போസും இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தேசத்தை சுதந்திரம் அடைய வைத்தார்கள் லாஸ்ட் பட் ஐ வுட் லைக் டு கன்குளூட் பை சேயிங் திஸ் 10 நிமிஷம் பேச சொன்னாங்க உங்க நிர்வாகிகள் வரும் பொழுது நான் எப்பொமே நேரம் பார்த்து சரியாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுவேன் கடைசியாக ஒன்று சொல்லி கொள்ள ஆசைப்பட்டு சொல்லி முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன் அழகு ஆங்கிலம் பிரிட்டனுக்கு அழகு அறிவும் அறிவியலும் அமெரிக்காவிற்கு அழகு வாசனை திரவியங்கள் இலங்கைக்கு அழகு மலைகளும் பூக்களும் சுற்றுலா அழகு பல இனம் பல குழு பல மதம் பல ஜாதி பல்வேறாக பிரிந்திருந்தாலும் இந்தியர்கள் என்று ஒரே உணர்வோடு வாழ்வதுதான் இந்தியாவிற்கு அழகு இந்தியாவிற்கு என்றே இருக்கக்கூடிய இந்த அழகை நாம் கட்டி காப்பதற்காக நாம் அனைவரும் கூடி நின்று இழுத்த தேர்தான் நாம் அனைவரும் கூடி நின்று இழுத்த இந்த சுதந்திர போராட்டத்தை ஒன்று கூடி கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அதுவும் குறிப்பாக ஆயிஷா பள்ளியிலே அதை கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அதையும் எங்களுக்கு கல்வியை கற்றுத்தந்து மார்க்க கல்வியிலும் உலக கல்வியையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பெரும் மரியாதைக்குரிய தாஜாத் முன்னால் அதை நிகழ்த்துவது இன்னும் பெரும் பெரும் மகிழ்ச்சி என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்